கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆண்டவரும் கர்த்தரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற இயேசுவின் நாமத்தில் வாழ்த்துகிறேன். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் முதலாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மை, எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. அவர்களில் பிரதான பாவி நான். இங்கே பவுல் அப்போஸ்தலன் தன்னை குறித்து சொல்லுகிறான், தன்னை உணர்ந்து சொல்லுகிறான், தன்னை அறிந்து சொல்லுகிறான். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார், அவர்களிலே நான் பிரதான பாவி என்று ஒத்துக்கொள்ளுகிறார். பாவி, பாவம், பாவம் உள்ள வரும்பொழுதுதானே பாவியாகிறான். இப்ப சத்தியம் உள்ள வரும்பொழுது அவன் சத்திய வாசகனா மாறுவானே. தேவனுடைய மகிமை உள்ள வரும்பொழுது அவன் மகிமையின் சாயலாய் மாற்றப்படுறான் இல்லையா? பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்திற்கு வந்தார். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நாம் பாவிகளாய் இருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணுகிறார். தேவன் நம்மேல் வைத்த அன்பை விளங்க பண்ணுகிறார். அப்படின்னு என்ன அர்த்தம்? சிலுவையை நோக்கி பார்க்கிறீங்கள, பார்க்கும்போது நீங்க சொல்லணும், எனக்காக இவ்வளவாய் நீர் அன்பு கூர்ந்தீரே. சிலுவை என்னுடைய பாடு மரணங்களை நம்ம பார்க்கும் போதெல்லாம் தேவன் என் மேல் வைத்த அன்பை தம்முடைய குமாரனை கொண்டு என்ன செய்கிறார்னா சரி செய்கிறார். எப்படி சரி செய்கிறாரு? அவருடைய அவர் அடிக்கப்படுகிறார், நொறுக்கப்படுகிறார், ரத்தம் சிந்தப்படுகிறார். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றங்க இதெல்லாம். நீங்கள் நல்லா வேத வசனத்தை நீ கவனிச்சு பாருங்களேன். நான் இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். அவர் வந்தவருடைய பிரதான இன்னொரு நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டால், பத்தாம் வசனத்தில் நான் வாசிக்கிறேன். நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே நாம் அவரோடு ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே அப்படின்றார். அவருடைய மரணம், அவருடைய அடக்கம், அவருடைய உயிர்த்தெழுதல் நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றத்தை உண்டாக்குறது. அவருடைய இப்போ ரகசியங்களால் நிறைய இருக்குங்க, எவ்வளவோ மகிமையான காரியம் இருக்கு. அதனாலே பிறப்பிலே அவர் வந்து பிறந்த நோக்கமே பாவிகளை ரட்சிக்க, பாவிகளை விடுதலையாக்க, பாவத்தை அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்க, சிறையிருப்பை மாற்ற தான் அவர் இந்த உலகத்துக்கு வந்தார். நான் பவுல் அழகா சொல்றார், நாம் தேவனுக்கு சத்துருக்களாக இருக்கையில் இப்படி குமாரனுடைய மரணத்தினாலே நாம் தேவனோடு கூட ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின்பு ஜீவனால் ரட்சிக்கப்படுகிறோம் என்று சொல்லி ரோமர் ஐந்து பத்துல சொல்கிறார். அப்போ ரட்சிப்பு தான் மிக முக்கியமான காரியம். மீட்டெடுப்பது, சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்கப்படுவது, அடிமைத்தனத்தின் நுகத்திலிருந்து விடுதலையாக்கப்படுவது. கவனித்து வாழணும். சரிங்களா? உங்கள் வாழ்க்கையை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா? சரிதானே? தன் பா தன் பிள்ளைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு நீங்களாக்கிவிடும். ஆனால் பவுல் சொல்றான், நான் பாவின்றான், ஒத்துக்கொள்றான். இன்னைக்கு நம்ம கண்டிப்பாக ஒத்துக்கொள்ளணுங்க, நான் பாவிதான், நீ அதை ஒத்துக்கொள்ளணும். தாவீது மாதிரி நிராகரிக்கப்படாது. நான் சரியாக தான் இருந்தேன், துர்க்குணத்தில் உருவாக்கிட்டாங்க, பாவத்தில் கற்பம் தரிச்சாங்க, அந்த பாவ பிறப்பும் துர்க்குணமும் சேர்ந்து தான் என்னை தவறான வழிக்கரிச்சிட்டு நடத்திட்டு அப்படி சொல்லக்கூடாது. சரி, நம் பாவத்தை ஒத்துக்கொள்வோம், தவறை ஒத்துக்கொள்வோம், நாம் ஜெபிப்போம். பரலோக பிதாவே, எங்கள் அன்பு தகப்பனே, ஒவ்வொரு மனிதனும் மனுஷியும் தன் பிழைகளை உணர்ந்து நான் பாவி என்பதை ஒத்துக்கொள்ளும் பொழுது நீர் இரக்கம் பாராட்டுகிறீர், ரட்சிக்கிறீர், புதுவாழ்வை கொடுக்கிறீர். அதே போல இந்த காணொலி கேட்கிறவருடைய வாழ்க்கையிலும் மாற்றம் உண்டாகட்டும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.